வணக்கம். Seithikalanjiyam செய்திகள். மதுரை மாவட்ட விளாங்குடி பகுதி பொதுமக்கள் திமுக நிர்வாகிகளுக்கு பாராட்டு. மதுரை திமுக மாநகர் மாவட்ட செயலாளர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் கோ தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க தலைமை செயற்குழு உறுப்பினர் கே தனசெல்வம் அவர்களின் ஆலோசனையின்படி விளாங்குடி இருபதாவது வார்டு வட்ட செயலாளர் எம் ஆர் தனசேகர் தலைமையில் மேற்கு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வளாகத்தையும் அதனை சுற்றியுள்ள சுற்றுச்சுவர் வெளிப்பகுதிகளில் மண்டியிருந்த கருவேல மரச்செடிகள், செடி புதர்கள், நான்கு பயனற்ற மாட்டு வண்டிகள் போன்றவைகளை கட்சி நிர்வாகிகள் இழுத்து சுத்தம் செய்தனர். பின்பு ஜேசிபி கொண்டு மண் மேடுகளையும் முள் செடிகளையும் அகற்றம் செய்தனர். இதை பற்றி அரசு பள்ளி ஆசிரியர்கள் தெரிவிக்கையில், பள்ளியை சுற்றியுள்ள சுற்றுச்சுவர் பகுதிகளில் புதர்கள், முள் செடிகள் மண்டி இருந்ததால் பாம்புகள், விஷப்பூச்சிகள், வண்டுகள், புழுக்கள் பள்ளி வளாகத்தில் வந்து அச்சுறுத்துகிறது. எனவே அந்த புதர்களை அகற்றும்படி திமுக நிர்வாகிகளிடம் ஆசிரியர் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். அதனை ஏற்று திமுக நிர்வாகிகள் நேரடியாக களத்தில் இறங்கி தாங்களே அதை அகற்றும் பணியை செய்தனர். கட்சி நிர்வாகிகளுக்கு பள்ளியின் சார்பிலும் பொதுமக்கள் சார்பிலும் நன்றியை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் எம் ஆர் நாகராஜ், சரவணன், சந்துரு, மன்மதன், ஐயனார், ரவிச்சந்திரன், சத்யா, அப்பு, தேவர், ராஜு, பாலமுருகன், குமார், சுரேஷ், விஸ்வமூர்த்தி, வசந்தி உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இவர்களுடன் இருபதாவது வட்ட காங்கிரஸ் தலைவர் பொன்னு கணேசன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு களப்பணியாற்றினர். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள Seithikalanjiyam யூடியூப் சேனலில் இணைந்திருங்கள். நன்றி.